அனைவருக்கும் வணக்கம். ஒரு ரொம்ப முக்கியமான வீடியோ பதிவு. குரூப் 2, குரூப் 2A mains எழுதக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கட்டாயம் இந்த வீடியோ பதிவு வந்து பாருங்கள். அதே மாதிரி குரூப் 1ல இருந்து குரூப் 4 வரைக்கும் யூஸ் ஆகக்கூடிய புக்ஸ் தான் இது எல்லாமே. நம்ம பெஸ்ட்டான அவுட் சோர்ஸ் புக்ஸ் லிஸ்ட்டு நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த புக்ஸ் எல்லாமே நம்மளுடைய வெப்சைட்டில் வந்து கிடைக்கும். நீங்கள் ஃப்ரீ டெலிவரி தான், எந்த ஒரு கொரியர் சார்ஜஸுமே கட்ட தேவையில்ல. நம்மளுடைய வெப்சைட்டோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். வீடியோ பதிவே முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து புக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் புக்கு பார்த்தீங்கன்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிக்கான ஒரு பெஸ்ட் புக்கு. ஆசிரியர் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஸர் இளையராஜா கண்ணன் அவர்கள். Tamil Medium, English Medium ரெண்டுமே வந்து இந்த புக்ஸ் வந்து கிடைக்கும். சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிக்கு அவ்வளோ புக்ஸ், கொஞ்சம் புக்ஸு பெருசாக வந்து கிடைக்கிறதில்ல. ஆனால் கிடைக்கக்கூடிய இந்த புக்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக வந்து இருக்குது. ஸோ சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிக்கு இந்த புக்ஸ் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். Tamil Medium, English Medium ரெண்டுமே வந்து கிடைக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சமூக பொருளாதார பிரச்சனைகள், ஒரு பா. சிவா அவர்களுடைய ஒரு பெஸ்ட்டான புக்கு. தமிழ் மீடியமும் இருக்குது, இங்கிலீஷ் மீடியமும் இருக்குது. இந்த புக்கும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த புக்ஸை பற்றியெல்லாம் நிறைய யூடியூப் சேனலில் ரிவ்யூ வந்து கொடுத்துருக்காங்க. மற்ற சேனலில் கொடுத்துருக்கக்கூடிய ரிவ்யூவை பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து புக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இன்னும் டீட்டெயிலான ரிவ்யூ வந்து பண்ணலை, நம்ம வந்து பண்ணுவோம். நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணி ரிவ்யூ பார்த்துட்டு இந்த புக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்றதை பார்த்துட்டு நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பிரகதீஷ் பப்ளிகேஷனுடைய இந்திய அரசியலமைப்பு, ஒரு தரமான பாலிட்டிக்கான ஒரு புக்கு. ஸோ இந்த புக்ஸும் நம்ம கிட்ட வந்து கிடைக்கும். அதே மாதிரி பிரகதீஷ் பப்ளிகேஷனுடைய இந்திய பொருளாதாரத்திற்கு ஒரு தரமான புக்கு. ஸோ இந்த புக்ஸுமே நம்ம கிட்ட வந்து கிடைக்கும். ஸோ இன்னும் புக்ஸ் லிஸ்ட் இருக்குது, நம்ம வந்து பார்க்கலாம். இதை எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து பார்க்கலாம் அடுத்து என்னென்ன அப்படின்றது. ரீசனிங் குரூப் 2A எழுதக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கான ஒரு best book reasoning books. RS அகர்வாலுடைய reasoning books. So ஒரு பெஸ்ட்டான ரீசனிங் புக்ஸு நம்மக்கிட்ட வந்து கிடைக்கும். நீங்கள் இதுவும் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம் ரீசனிங் புக்ஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சம்பந்தமான ஜியாகிரபிக்கு ஒரு பெஸ்ட்டான புக்கு, தமிழ்நாட்டின் புவியியல், அதாவது ஜியாகிரபி ஆஃப் தமிழ்நாடுக்கு ப்ரொஃபஸர் இளையராஜா கண்ணன் அவர்களுடைய ஒரு ஜாகிரபி புக்கு. தமிழ்நாடு சம்பந்தமான ஜாகிரபி எல்லாமே பக்காவாக வந்து கொடுத்துருக்காங்க, ஒரு தரமான புக்ஸு. ஸோ இது வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நிர்வாகம் சார்ந்து தமிழ்நாடு அரசாங்கம் நிர்வாகம் சார்ந்து வந்து க. வெங்கடேசன் அவர்களுடைய புக்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ நிர்வாகத்திற்கு ஒரு நல்ல புக்கு. நிர்வாகத்துக்கு வேறு ஏதாவது புக்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணலாம், சரிங்களா? இந்த புக்கும் ஒரு பெஸ்ட்டான புக்ஸு. ஸோ அடுத்து தமிழ்நாடு வரலாறு பண்பாடு தொடர்பாக இருக்கக்கூடிய புக்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 புக்ஸ் வந்து இருக்குது. தமிழ்நாடு சம்பந்தமானது, தமிழ்நாடு வரலாறு பண்பாடும் இடைக்காலம், அப்புறம் வந்து அதாவது பண்டைய காலம், இடைக்காலம், நவீன காலம், தற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு க. வெங்கடேசன் அவர்களுடைய புக்ஸ் வந்து கிடைக்கும்.
ஸோ தமிழ்நாடு வரலாறு பண்பாடு தொடர்பாக இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட் புக் அப்படின்னா கா. வெங்கடேசன் அவர்களுடைய புக்ஸு. ஸோ ஒன்ஸ் நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு ஓவர் வியூ நம்ம வந்து பார்த்தலாம். சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிக்கு புக்கோட ப்ரைஸ் வந்து நான் வந்து சொல்லிடுறேன். Science and technology professor Ilaiyaraaja Kannan அவர்கள் Tamil Medium 669 ரூபா, இங்கிலீஷ் மீடியம் வந்து 645 ரூபா புக்கோட ப்ரைஸு. கொரியர் சார்ஜஸ் எல்லாம் எதுவும் நாம் வந்து வாங்க மாட்டோம், ஃப்ரீ டெலிவரி தான். பா. சிவா அவருடைய இந்த சோசியல் இஷ்யூ சமூக பொருளாதார பிரச்சனைகள் இது பார்த்தீங்கன்னா Tamil Medium வந்து 660 ரூபா, இங்கிலீஷ் மீடியம் வந்து இருக்குது, அது வந்து 650 ரூபா. ஸோ அந்த புக்ஸும் வந்து கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு பிரகதீஷ் பப்ளிகேஷனுடைய இந்திய அரசியலமைப்பு புக்கோட ப்ரைஸ் வந்து 590 ரூபா வந்து வரும். இந்திய பொருளாதாரம் இது வந்து 600 ரூபா வந்து வரும் இந்த புக்கோட ப்ரைஸ். ஒவ்வொன்றும் தரமாக இருக்குது, எல்லா புக்ஸுமே தரமான புக்ஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசாங்க நிர்வாகம் இது வந்து 575 ரூபா வந்து இந்த புக்கோட ப்ரைஸ் வந்து வரும். ஜாகிரஃபி ஆஃப் தமிழ்நாடு இது வந்து 650 ரூபா வரும் இந்த புக்கோட price. RS Agarwal reasoning verbal non verbal reasoning books பார்த்தீங்கன்னா 725 ரூபா வந்து வரும். ஸோ இதெல்லாமே அவுட் சோர்ஸ் புக்ஸில் பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய புக்ஸு. உங்களுக்கு தேவைன்னா நம்மளுடைய வெப்சைட் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் புக்ஸு ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன புக்ஸு தேவை அப்படின்றத யூடியூப்பில் சர்ச் பண்ணி நீங்கள் புக்கோட ரிவ்யூ பார்த்துட்டு புக்ஸ் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆனால் எல்லாமே பெஸ்ட்டான புக்ஸ் தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் வேறு பெஸ்ட்டான புக்ஸு உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அதுவும் நம்ம வந்து பார்க்கலாம் என்ன அப்படின்றது. Thank you.